முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடான சோலைமலை முருகன் கோவில் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாகும். இக்கோவில் அழகர் மலை மீது அமைய பெற்றுள்ளது. மேலும் இங்கு நடைபெறும் திருவிழாக்களில் தைப்பூச திருவிழா தனிச்சிறப்புடையதாகும். இந்த திருவிழாவானது கடந்த 23ஆம் தேதி காலையில் தங்கக் கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக மூலவர் சன்னதியில் வித்தக விநாயகர், மூலவர் சுவாமி மற்றும் வேல் சன்னதியிலும் விசேஷ பூஜைகள், மகாதீபாராதனைகள் நடைபெற்றது. அன்று பூதவாகனத்தில் சுவாமி புறப்பாடும் தொடர்ந்து தினமும் அன்னம், காமதேனு, ஆட்டுக்கிடாய், பூச்சப்பரம், யானை, பல்லக்கு, குதிரை ஆகிய வாகனங்களிலும் தங்கத்தேரோட்டமும் வெள்ளிமயில் வாகனத்திலும் சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி அருள்பாலித்தார். முக்கிய நிகழ்வாக தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பூக்கள் நிறைந்த தீர்த்தவாரியில் சிவாச்சாரியர்கள் வேதமந்திரங்களுடன் பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி மேளதாளம் முழங்க தீவட்டி வனக்குடை பரிவாரங்களுடன் கோவில் உள்பிரகாரத்தில் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் அங்குள்ள சஷ்டி மண்டப வளாகத்தில் உற்சவ சுவாமிக்கு பால், பழம், பன்னீர், விபூதி, சந்தனம் உள்பட 16 வகையான அபிஷேகங்கள், சிறப்பு அலங்காரம், தீபாராதனைகளும் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து விளக்கேற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். இத்துடன் இந்த திருவிழா நிறைவு பெற்றது. திருவிழா ஏற்பாடுகளை துணை ஆணையர் யக்கியநாராயணன், கண்காணிப்பாளர் பாலமுருகன், பேஷ்கார் ராஜா மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். விடுமுறை நாள் என்பதால் பக்தர்கள் கூட்டம் அளவுக்கு அதிகமாக காணப்பட்டது. அழகர்மலையில் உள்ள நூபுரகங்கையில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி அங்குள்ள ராக்காயம்மனை தரிசனம் செய்தனர். அழகர்மலை அடிவாரத்தில் உள்ள கள்ளழகர் கோவில், 18ஆம் படி கருப்பணசாமி கோவில் ஆகிய கோவில்களிலும் பக்தர்கள் கூட்டம் காணப்பட்டது. சம்பா தோசை பிரசாதத்தை பக்தர்கள் விரும்பி வாங்கிச் சென்றனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.